சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், சமூக நீதி என்று பேசிக்கொண்டே சமூக அநீதியை இழைத்திடும் திரு மு க ஸ்டாலினின் திமுக ஆட்சியின் அலங்கோலங்கள் நாள்தோறும் தொடர்கதையாகி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள ஆனாங்கூர் பஞ்சாயத்து தலைவர் திருமதி சங்கீதா பழங்குடி இருளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இவரை நாற்காலியில் அமர விடாமலும் கோப்புகளில் கையெழுத்து போட விடாமலும் சாதிய ரீதியாக திட்டி அவமரியாதை செய்வதாக பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் திமுகவினர் மீது குற்றம் சுமத்தி காந்தி ஜெயந்தி நாளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா செய்து தனது எதிர்ப்பை காட்டியுள்ளதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. பட்டியலின மக்களை கிள்ளுக்கு இரையாக நடத்தும் அவல நிலை மு க ஸ்டாலின் திமுக ஆட்சியில் தொடர்கதையாகி வருவதற்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று EDAPADI PALANISAMY பேசியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.